அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வெளியே தமிழில் பார்த்துருப்பீங்க, நான் படித்தது எல்லாமே மறக்குது சார். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சார் வந்து மறக்காமல் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சிலரை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட என்கிட்ட என்ன பண்ணீங்கன்னா வந்து கொஷின்ஸ் கேட்டீங்க. உங்கள் கொஷின்ஸ்க்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரச்சனை இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா? படிச்சது என்ன ஆகுது? மறக்குது. ஓகே, ஸோ நம்மளுடைய மூளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி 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 நினைவூட்டிகிட்டே இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கும். ஓகேங்களா? மெமரியிலே ரெண்டு மெமரி இருக்குது. ஒன்று ஷார்ட் டைம் மெமரி, இன்னொன்று லாங் டைம் மெமரி. ஓகேங்களா? என்ன sir short time memory, long time memory? Short time memory அப்படின்னா வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் படிச்சுட்டு அடுத்த நாள் போய் வாமிட் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து short time memory. Long time memory அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை திரும்பி திருப்பி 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 பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது லாங் டைம் மெமரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். எப்படி லாங் டைம் மெமரிக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா உங்களுடைய பேர் மிடு நடு நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுப்பி கேட்டு உங்களுடைய பேர் எழுதுங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கரெக்டாக உங்களால் எழுத முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாங் டைம் மெமரிக்கு நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ லாங் டைம் மெமரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படித்தது மறக்காது. ஸோ அந்த மெமரி அதிகமாக லாங் டைமாக இருக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயத்துடன் படிக்கவே கூடாது. ஓகேங்களா? ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயத்தோட தெளிவே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாதீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ப்ரிப்பேரே பண்ணாதீங்க. என்ன டைம் ஆனாலும் சரி பொறுமையாக நிறுத்தி நிதானமாக புரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனப்பாடம் பண்ணுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எதையும் என்ன பண்ணாதீங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணாதீங்க. இது நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னா வந்து அன்னைக்கு மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். அடுத்த வாரம் கேட்டால் உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியாது. அப்போ மனப்பாடம் பண்ணக்கூடாது ஒரு சில டேட்டாக்களை தவிர. ஓகேவா? ஸோ ஃபேக்ட்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம்னா மனப்பாடம் பண்ணலாம். ஆனால் கான்செப்டை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மனப்பாடமே பண்ணவே கூடாது. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி சார் எப்படி தான் சார் படிக்கணும் அப்படின்னா வந்து கான்செப்டோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னைக்குமே என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மறக்கவே மறக்காது. ஓகேவா? கான்செப்ட் ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேவா? கான்செப்ட் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படிச்சீங்க அப்படின்னா வந்து ஸோ அது மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வரும், நான் கான்செப்டோட தான் படிக்கிறேன் ஆனால் எனக்கு மறக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புக்கு ப்ளஸ் வீடியோ. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்றலின் கேற்றல் நன்று, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தல் நன்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதற்கு ஆத்தென்டிகேட்டடான வீடியோவோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக உங்களுக்கு மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்றும். ஓகேங்களா? அப்போ புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோவோட படிச்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்றும். ஓகேவா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக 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 குறைவு. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் மனம் போன போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட், நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட், இதையும் முடிக்கிறது இல்லை அதையும் முடிக்கிறது இல்லை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா பயம் வரும். பயம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறந்துடும். ஓகேவா? அப்போ ப்ராப்பராக ஒரு ஷெடியூல் வந்து போடணும். ஷெடியூல் போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரமா இதை முடிச்சிடலாம்ப்பா, அந்த வாரமா அதை முடிச்சிடலாம்ப்பா, அதுக்கு அடுத்த வாரமா அதை முடிச்சிடலாம், இந்த மாசமா இதுக்குள்ள இதை முடிச்சிடலாம், அடுத்த மூணு மாசத்துல இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் பிளான் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய மைண்டை அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாங் டைம் மெமரியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ ஈட் ஸ்லீப் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரிப்பீட்டு. ஓகே, என்னது ஈட் ஸ்லீப் ரிப்பீட்ன்றது பதிலாக ஈட் ஸ்லீப் ரிவிஷன். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈட் பண்ணு, படி, ஸ்லீப் பண்ணு, ரிவிஷன் பண்ணு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு டெய்லி ஆக்டிவிட்டிஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஓகே, ஸோ வெளியே போகிறோம் சார், நாளைக்கு படிக்கிறேன் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது சார். ஸோ இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் இழந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் சந்தோஷத்தையும் இழக்க மாட்டேன், ஆனால் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. சாக்ரிஃபைஸ் அப்படின்றது இங்கே வேணும். ஓகே, அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, ரிவிஷன் பண்றீங்க, இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிட்டு இருக்கணும். ஓகேவா? டெய்லி என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அவ்வளோ டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக படிங்க. ஸோ படிச்சீங்க அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? ஒரு அஞ்சு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அன்னைக்கு என்ன படிச்சீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் பண்ணணும். ஓகே, இதே மாதிரி ஒரு வாரத்துல ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. சண்டே மார்னிங் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து நைட் படிப்பீங்க, ஒரு சிலர் பகல்ல படிப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா சண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிவிஷனுக்காக மட்டுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அதுல ஆஃப் டே வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன். ஸோ மீதி ஆஃப் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து விட்டுடலாம். ஓகேவா? ஸோ ஏழு நாளும் எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. இதே மெத்தடை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். மைண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் கொடுக்கணும். அந்த ஆஃப் டேல நீங்கள் வந்து படம் பார்க்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேசி பழகலாம். ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் டேல பண்ணிக்கணும். திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதே ரொட்டீனை நீங்கள் படிச்சுட்டு பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது மறக்காது. அதற்கடுத்து மைண்டில் நீங்கள் வந்து படிச்சது நச்சு நிற்கணும் சார் அப்படின்னா வந்து கடைசியாக உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெஸ்ட்டு. டெஸ்ட்டு போட்டுட்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன மா என்ன ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறக்காது. ஓகேங்களா? எப்படி பசுமரத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆணி அடித்த மாதிரி உங்களுடைய ஆழ் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பதிஞ்சிரும். ஓகே, ஸோ அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் படிக்கிறது என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறக்கவே மறக்காது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? ஸோ இந்த மெத்தடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணணும். என்ன பண்ணணும்? ஸோ பயத்தோட படிக்கவே கூடாது, அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஸோ எக்ஸப்ட் சில ஃபேக்ட்ஸ். ஓகேவா? அதுக்கடுத்து கான்செப்டோட படிக்கணும். கான்செப்டோட படிச்சும் மறக்குது அப்படின்னா வந்து concept plus book plus video. ஓகேவா? இது பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஸ்டடி பிளான் இருக்கணும். அதுக்கடுத்து படிச்சதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் போட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேவா? இந்த மெத்தடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸோ இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் சார், ஒரே ஒரு வாரம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய மைண்ட் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு மாதிரி மாறும். இந்த ப்ராசஸில் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவாய்ட் பண்ணால் போதும். முக்கியமாக மொபைல் மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூளையை மழுங்க செய்கிறது. ஓகேவா? அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, மொபைலில் தான் சார் நான் வந்து படிக்கிறேன் அப்படின்னா வந்து இதுக்கும் ஒரு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மதியம் கண்டிப்பாக சாப்பிட்ட பின்னாடி வந்து தூக்கம் வரும், எல்லாருக்குமே வரும். ஓகேவா? அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஓகே, ஸோ இந்த டயத்தில் தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைலுக்கு ஒரு லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ லிமிட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ EXAM PREPARATION உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக மாறிடும். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லா படிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி எக்ஸாம் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண போறீங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.